திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி.
பொறுப்பமர் பூவனத்தரனே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி.
மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி.
தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
தோலாமுத்தச் சுடரே போற்றி.
ஆளானவர்கட்கன்பா போற்றி.
ஆரா அமுதே அரசே போற்றி.
பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாலி அருகின் தாராய் போற்றி.
நீளொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி.
சிந்தனைக்கரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேயாய் போற்றி.
எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி.
அலைகடன் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி.
இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி.
படியுறப்பயின்ற பாவக போற்றி.
அடியொடு நடுயீரானாய் போற்றி.
நரகொடு ஸ்வர்க்கம் நாள் நிலம் புகாமல்
பரகதி பாண்டியற்கு அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி.
செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி.
தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியானாயே.
தாயேன் புழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி.
புறம்பல எரித்த புராண போற்றி.
பரம்பரஞ்சோதி பரனே போற்றி.
போற்றி போற்றி புயங்க பெருமான்.
போற்றி போற்றி புராண காரண.
போற்றி போற்றி சயசய போற்றி.
போற்றி போற்றி சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஐயா, நான் போட்டு போட்டீங்களா?
எந்நாட்டவர்க்கும் இறைவா.